தேசத்தினுடைய ஒரு மிக மிக ஒவ்வொரு இந்தியனும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாகும். அதனால தான் நம்ம இன்றைக்கி தேசிய கொடி வந்து வச்சுருக்கோம். இந்தியன் ஆர்மியில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது இன்றைக்கி நடந்த சாதனை இல்லை, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ரொம்ப ஒரு ஒற்றுமை இருந்த காலகட்டம். இந்திய பிரதமர் நேரு சமாதான புறா பறக்க விட்டு அமைதியாக இருப்பார். இந்தியா சைனா பாய் பாய் அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் அப்படி இருந்த சைனா திடீர்னு இந்தியா மேலே ஒரு பெரும் படையை அனுப்பியது. அப்போ இந்தியா வந்து ரொம்பவும் போரில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத நாடாக இருந்தது. அப்போ வந்து இந்தியா வந்து அவ்வளோ பெரிய ஆயுதங்களெல்லாம் கிடையாது. சின்ன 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 ரைஃபிள் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க இந்தியன் மிலிட்ரியே. கன் AK-47 இந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது அப்போல்லாம். அப்போ தான் இந்தியன் வந்து சுதந்திரம் வாங்கி ஒரு 10-20 வருஷம் ஆகுது. ஸோ இந்தியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டுருக்காங்க. அப்போ திடீர்னு சைனீஸ் வந்து நம்ம ஒரு அருணாச்சல பிரதேசங்கிற நம்மளுடைய ஸ்டேட்டை பிடிக்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுத்து ஒரு போர் பண்ணுறாங்க. அப்போ போர் நடக்கும்போது மொதல் ஒரு டைம் வர்றாங்க, இந்துடான் இந்த மாதிரி ஏரியாவில் எல்லா இடத்துலையும் தாக்குறாங்க. indian army வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பின்வாங்கிட்டு வெளியில் வர்றாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனையாக அமைஞ்சிட்ருக்கு. அப்போ வந்து அருணாச்சல பிரதேசத்தில் எல்லா இடத்துலையும் இருந்து indian army வீரர்களை பின்வாங்க சொல்லி நேரு அவர்கள் உத்தரவு போடுறாரு. இதை பேசி தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு சிங்க குட்டி மாதிரி ஒரு இளைஞன் வந்து நான் இந்த நேரத்தில் இதை பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே 72 கமாண்டோஸ் இருக்கிறாங்க. இந்த கமாண்டோஸ் வந்து உடனே திரும்பி போகலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த சிங்கக்குட்டி ஜஸ்வந்த் சிங்கிற ஒரு 22 வயசு பையன், நான் திரும்பி வரமாட்டேன், நான் தேசத்துக்காக உயிர் கொடுப்பேன்னு சொல்கிறாரு. அதாவது அந்த பக்கம் சைனீஸ்னோட ஃபுல் army நிற்கிது, இந்த பக்கம் ஜஸ்வந்த் சிங் தனி ஆளாக நிற்கிறாரு. கூட அவரோட நண்பன் திரிலோக் சிங்கும் இன்னொருத்தரும் கூட வந்து இருக்கிறாங்க. 3 பேரும் வந்து இந்த தேசத்துக்காக நாங்கள் உயிர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னெடுத்து அந்த போருக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவங்க அங்கேயே இருக்கிறாங்க. நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கமாண்டோஸ் எல்லாரும் அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடுறாங்க. அப்போது எல்லா இடத்துல இருந்தும் சைனீஸ் வீரர்கள் டெல்லியை நோக்கி முன்னேறிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அந்த டயத்தில் அருணாச்சல பிரதேசத்தில் திரிலோக் சிங், ஜஸ்வந்த் சிங் இன்னொருத்தர் 3 பேரும் சேர்ந்து அந்த வீரர்களை வரவிடாமல் தங்கிட்ட இருக்கிற ரைஃபிள்ஸை வச்சு ஒவ்வொரு சைனீஸ் வீரர்களாக சுட்டு சுட்டு வீழ்த்துறாங்க. அவங்கக்கிட்ட ஒரு கட்டத்தில் கன்று ஃபுல்லாக தீந்துருது.
திரும்ப திரும்ப வர்றாங்க, திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க, திரும்ப திரும்ப வர்றாங்க, திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க நம்பாளுக. இந்த 2-3 வீரர்கள் சேர்ந்து சைனீஸ்னோட மொத்த படையை சும்மா சுட்டுட்டே இருக்கிறாங்க. அவங்க முன்னேறவே விடாமல் கிட்ட தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் கன்ஸு புல்லட்ஸ் எல்லாம் தீந்துருது. அப்புறம் 3 பேரும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணுறாங்க. நம்ம வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற கன்னைவே பிடுங்கி அவங்களையே சுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. 3 பேரும் அவங்கக்கிட்ட இருக்கிற கல் மண் இதெல்லாம் எடுத்து அவங்க மேலே வீசி அவங்கக்கிட்ட சண்டை போட்டு மிஷின் கன்ஸை பிடுங்கிட்டு வர்றாங்க. அந்த ஃபைட்டில் அந்த முயற்சியில் 2 பேர் செத்துடுறாங்க. ஒருத்தர் மட்டும் இருக்கார், ஜஸ்வந்த் சிங். அவருக்கும் வந்து புல்லட்ஸ் வந்து பாஞ்சிருது. அவர் நடக்கவே முடியாத கட்டத்தில் அவர் வந்து இருக்கார். அப்படிப்பட்ட நேரத்தில் அவர் அப்படி இருந்துக்கிட்டும் பல பேரை சுட்டுக்கிட்டே இருக்கார். அவர் அடிபட்டு கிடக்கிறத அந்த இடத்துல விறகு பொறுக்க வந்த 2 பொண்ணுங்க வந்து பார்க்குறாங்க. நம்ம தேசத்துக்காக நாங்களும் போராடுறோம் அப்படின்னு அந்த 2 பொண்ணுங்களும் சேர்ந்து அவரோட சேர்ந்து போராடுறாங்க. இப்படி போராடிக்கிட்டு இருக்கிற பொழுது மீண்டும் மீண்டும் வர்ற வீரர்களை கிட்டத்தட்ட 300 பேரை சுட்டுறாங்க. 72 மணி நேரம் பக்கமாக தாக்கு பிடிக்கிறாங்க. அப்போ அவங்க 3 பேர்த்துக்கும் சாப்பாடு கொண்டு வர்றதுக்கு ஒருத்தர் வந்து முயற்சி செய்கிறாரு. அவரை பிடிச்சிட்றாங்க சைனீஸ் வீரர்கள். பிடிச்சு மிகவும் கொடுமைப்படுத்தி கேட்குற பொழுது அவர் உண்மை சொல்லிடுறாரு. அங்கே இருக்கிறது ஒரே ஒரு இந்திய வீரர், அவர் பேர் ஜஸ்வந்த் சிங் அப்படின்னு சொல்லி. அவர் வந்து அப்படி ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே சைனீஸ்னுடைய ஒட்டுமொத்த படையும் வந்து அந்த இடத்த ரவுண்ட் அப் பண்ணுறாங்க. சும்மா சுட்டுக்கிட்டே வர்றாங்க. அப்படி வரும்போது இந்த வீரர் வந்து தன்னைத்தானே சூசைட் பண்ணிக்கிறாரு. அப்போ அவரோட தலையை வெட்டி சைனீஸ் வீரர்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ எடுத்துகிட்டு போகிறபோது அவர் அங்கே இருக்கிற கர்னல் வந்து அவரோட வீரத்தை பார்த்து அப்படியே புல்லரிச்சிடுறாரு. புல்லரிச்சு இந்த தேசத்துக்காக ஒரு தனி மனுஷன் ஒரு ஒட்டுமொத்த இராணுவத்தையே எதிர்த்து நின்றுருக்காரு, அவர் மிகப்பெரிய வீரன் அப்படின்னு சொல்லி அவரோட தலையை கொண்டு போய் அருணாச்சல பிரதேசத்தில் இந்திய இராணுவத்துக்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறாங்க. இந்தியர்கள் ஒவ்வொருத்தரும் மிகப்பெரிய வீரத்தோட போராடுறாங்க. அவரோட வீரத்தை வந்து நம்ம என்றைக்கும் வந்து சல்யூட் பண்ணணும். என்றைக்கும் அவர் indian army வந்து அங்கே கோயில் கட்டி கும்பிட்டுருக்குறாங்க. அந்த தேச மாவீரனுக்கு ஜெய் ஹிந்த். இந்த கதையை ஒவ்வொருத்தரும் சோர்ந்து போயிருக்கிற போது நினைவுபடுத்திக்கங்க. தேசம் நம்மளுக்கு மிகவும் முக்கியம், குடும்பமும் முக்கியம். குடும்பத்துக்கு முன்னேற்றுவோம், தேசத்தை முன்னேற்றுவோம். ஜெய் ஹிந்த்.